Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? ரொம்ப நலமாக இருக்கேன். உங்கள் கிருபையினால், உங்கள் கமெண்ட்னால, நீங்கள் என்ன பார்க்குறீங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, அதனால் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்கள். ஏன் இந்த பதிவு, ஏன் இந்த அமைதியாக பேசுகிறேன்னா, நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன். இப்போ தான் பாருங்கள் டிமார்ட் போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்துட்டு பையை இறக்கி வச்சுட்டு மூச்சு விட முடியாமல் உட்காந்துருக்கேன். அவ்வளோ சொல்கிற வலிக்கு. ஃப்ரெண்ட்ஸ், சிலவங்களுக்கு டிமார்ட் போனால் ஒரு பிக்னிக் போகிற மாதிரி பெறப்பட்டு போவாங்க. நானும் அப்படி தான் ஒரு காலம் போய்க்கிட்டு இருந்தேன். இப்போ என்ன தெரியுமா எனக்கு டிமார்ட் போகிறதுக்கு பயம். கையில் கொண்டு போகிற பணம் வந்து எவ்வளோ வாங்குறேன்னு தெரியறதில்ல. சும்மா கையில் பார்க்குறேன், தூக்குறேன், என்ன ரேட்டுன்னு தெரியாது. குட்டி குட்டி எழுத்துறாக்க நம்ம கண்ணு தெரியாது, சரிங்களா? அதனால் வந்து டிமார்ட் போகிறதுக்கு எனக்கு பயம். இன்றைக்கி நான் 3 பொருள் எடுக்கிறதுக்காக தான் டிமார்ட் போனேன். பால் வாங்குறதுக்காக, தயிர் வாங்குறதுக்காக. இந்த பால் பாருங்கள், கீழே வந்து 1 லிட்டர் பால் 60 ரூபா. எனக்கு டிமார்ட் ப்ரைஸு 47 ரூபா கிடச்சிருக்கு. நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்கள், கணக்கு கூட்டுங்க. தயிர் கீழே வந்து 1 கிலோ தயிர் 100 ரூபா. 1/4 கிலோ வாங்கினா நுனி நாக்குலையும் பத்த மாட்டுக்கு, தொண்டைக்கும் பத்த மாட்டுக்கு. இது எவ்வளோ சொல்லுங்கள்? கீழேனா எங்கள் வீட்டுக்கு கீழே, ஓகே, 100 ரூபா 1 கிலோ தயிர். இது வந்து எனக்கு 68 ரூபாய்க்கு 1 கிலோ தயிர் கிடச்சிருக்கு. எவ்வளோ சேவ் பண்ணியிருக்குன்னு சொல்லுங்கள். கீழே கடையில் 1 லிட்ரு எண்ணெய் வந்து 145 ரூபா. டிமார்ட்டில் 126 ரூபா. எவ்வளோ சேவ் பண்ணியிருக்குன்னு சொல்லுங்கள். 2000 ரூபா கொண்டு போனேன். பயந்து பயந்து போனேன். கூடுதல் வந்துடக்கூடாது, அவமானப்பட்டுறக்கூடாது. எனக்கு அந்த குட்டி குட்டி எழுத்துலாம் தெரியாது பார்த்தீங்களா. இருந்தாலும் பக்கத்தில் இருக்கவங்களாம் கேட்பேன், இது எவ்வளோ எவ்வளோ கேட்பேன். இதில் வெக்கப்படுற ஒன்றும் இல்லை, நமக்கு தெரியாதது கற்றுக்கிட்டே இருக்கணும். பின்ன இந்த மேல் தேய்ச்சி குளிக்கிறது ஃப்ரெண்ட்ஸ், போன தடவை ஒன்று வாங்கிட்டு வந்து பார்த்தீங்களா, பிருளு பிருளாக அவ்வளோ பிஞ்சிட்டு. அதனால் என்ன செய்ய, இப்போ இதை ஒன்று வாங்கிட்டு வந்து போட்டிருந்தேன். காலையிலேருந்து நல்லா கர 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 கரன்னு தேய்ச்சி நல்லா வந்து ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஆளாக நினச்சிருக்கேன். Pink colour, okay. இது வந்து 35 ரூபா. ஒரு காலத்தில் பாட்டி தாத்தா காலத்தில் ஏன் எங்கள் அம்மா எங்களை வந்து தேங்காய் நார் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா மடக்கி வச்சு இப்படி தேய்ச்சி விடுவாங்க. இப்போல்லாம் எங்கே தேங்காவே கண்ணில் பார்க்கறது அபூர்வம். நார் இங்கே போவேன். நல்ல மணமாக இருக்குது. கீழே ஒரு சோப்பு 45 ரூபாவா 44 ரூபா ஏதோ ஒன்று. இது வந்து 1 2 3 4 4 சோப்பு 126 ரூபா. அதனால் 4 சோப்பு வாங்கியாச்சு. இது நல்லா சந்தன மணமாக இருக்குது. ஆனால் இது உண்மையான சந்தனமா இல்லை ஏதோ மசாலா கலப்படி மணத்துக்காக சேர்த்துருக்காங்க தெரியல. இப்போ நம்மலாம் வந்து மணத்துக்கு பின்னாடி தான் ஓடுறோம், இயற்கை பின்னாடி ஓடுறது இல்லைல்ல. நல்லா மணக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரி ஓகே, இருக்கட்டும், எடுத்துகிட்டு வந்தாச்சு. வேறு இன்னொரு விஷயம் நோட் பண்ணுற விஷயம், எங்கள் வீட்டுக்குள்ள கடை பார்த்தீங்களா, 1 கிலோ பாஸ்மதி ரைஸ் வந்து 120 ரூபா. எனக்கு 90 ரூபாய்க்கு சூப்பரான இப்போவுமே இவ்வளோ பெருசாக இருக்குது. 1 இன்ச்சுக்கு இருக்கும் போல். ஒரு இது இன்ச்சா என்னது தெரியல, ஏதோ ஒன்று. இது வெந்து வந்தால் இன்னும் இவ்வளோ பெருசாக ஆகும் போல். வெறும் 90 ரூபா. 2 கிலோ வாங்கிட்டேன். எப்பயாவது பிரியாணி பண்ணி சாப்பிடுவோமே, அதனால தான். நீங்களும் வாங்க பிரியாணி பண்ணுற அன்றைக்கி, ஓகே.
பாவம் என் வீட்டுக்காருக்கு இப்போ ஒரு மாதமாக கீ இல்லாமையே சப்பாத்தி பண்ணி தரேன். அதனால் அவர் மேலே இறக்கப்பட்டு ஒரு கீ டப்பா வாங்கிட்டு வந்தாச்சு. இது 115 ரூபா. பின்ன இது போகா, வேர்க்கடலை, மஞ்சத்தூள், கடுகு, இது வந்து நம்ம சாமி பூஜை பாத்திரம் தேய்க்கிற பீத்தாம்பரி. இப்போ இதுவுமே முடிஞ்சு ஒரு மாதம் ஆகிட்டு நான் புளியையும் உப்பையும் வச்சு வச்சு தேய்ச்சி காலத்தை ஓட்டினேன். இது வாங்கிட்டு வந்தால் எனக்கு 6லேருந்து 7 மாதம் வரும். ஓகே. பின்ன அதுக்கப்புறம் நமக்கு லவங்கம் முடிஞ்சு போச்சு. எனக்கு டீ குடிக்கும் போது கண்டிப்பாக ஒரு லவங்கம் போட்டால் தான் டீக்கு டேஸ்ட் வரும். அதே மாதிரி நான் தினம் காலையில் நைட்டில் அப்போ வந்து உட்காந்துருக்க இடத்துல ஒரு ஒரு லவங்கம் ஒரு நாளைக்கு 2-3 லவங்கம் சாப்பிடுவேன். அது ஃபஸ்ட்டு பழக்கம். அதனால் இது வந்து 50 கிராம். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கண்ணே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளோ போட்டிருக்கு எவ்வளோன்னு எனக்கு தெரியல, நீங்கள் பார்த்தா சொல்லுங்கள். இது ஒரு லவங்கம் வாங்கிட்டு வந்தாச்சு. பின்ன வந்து கீழே வந்து 1 கிலோ சீனி வந்து காலையில் சீனி வாங்கிட்டு வந்தால் அரை கிலோ 30 ரூபா. சரிங்களா? அப்போ 1 கிலோ எவ்வளோ ஆச்சு? 60 ரூபா. இது எனக்கு வந்து 45 ரூபா 1 கிலோ சீனி. இதுலேயும் நமக்கு லாபம். பின்ன எப்போது இட்லி தோசை பண்ணால் பொரிகடலை போட்டால் சட்னி கொஞ்சம் தூக்கலாக டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் விரும்பி கூட ஒரு 4 இட்லி சாப்பிடுவோம். அதுக்காக பொரிகடலை. ஓகே. பின்ன அதுக்கப்புறம் வெந்தயம். வெந்தயம் வந்து நான் வத்த குழம்பு புளி குழம்பு போடுவேன். இட்லி தோசைக்கு எப்போ போட்டாலும் நமக்கு வெந்தயம் கண்டிப்பாக தேவைப்படும். ஓகே. பின்ன இதுக்கப்புறம் ஜவ்வரிசி. இது வந்து சாபுதானா. சாபுதானா கிச்சடி பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்றைக்காவது முடியும் போது இட்லி தோசை சாப்பிட பிடிக்கல, சாபுதானா கிச்சடி பண்ணி சாப்பிடலாம். ஜவ்வரிசி வாங்கியாச்சு 1 கிலோ. ரொம்ப நாளாக என்னோட ஆசை ஃப்ரிட்ஜில் வந்து தண்ணி பாட்டில் எல்லாம் வந்து கண்ணாடியில் மாற்றணும்னு. விலை அதிகமாக இருக்குமோ விலை அதிகமாக இருக்குமோ வாங்காமல் வருவேன் போவேன் வருவேன். இன்னைக்கு ஃபைனலாக 3 பாட்டில் வாங்கியாச்சு. இனி நம்ம ஃப்ரிட்ஜில் நம்ம கண்ணாடி பாட்டில் வைக்கலாம். சவுண்ட் வருதா? நிறைய பேர் சொல்கிறாங்க பிளாஸ்டிக் பாட்டில் தண்ணி வைக்கக்கூடாது, அது வந்து தண்ணி வச்சு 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 அது ஒரு மாதிரி இதாயிரும்னு. பின்ன மெயினாக ஒரு பாட்டிலில் நீங்கள் தண்ணி பிடிச்சி வைக்கிறீங்கன்னா ஒரு 3 நாள் கழித்து எடுத்து பாருங்கள், ஒரு மாதிரி செடி ஸ்மெல் அடிக்கி. அதனால் இது 3 வாங்கியாச்சு. முந்தியில் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பாட்டில் வாங்கினா 6 பாட்டில் வாங்குவோம். இது 130 ரூபா 140 ரூபா 6 பாட்டில் வரும். இதில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு என்ன ஆகுது, கீழே ஒரு மாதிரி கரை படிக்கிறது. ஓகே, தெரிய மாட்டுக்கு. இதுலன்னா உடனே நான் கண்டுபிடிச்சி உடனே கழுவிடுவேன்ல. இதில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சு ஒரு 2 நாள் நம்ம எடுக்கல, ஒரு செடி வாசனை செடி ஸ்மெல் வருது. அதனால கண்ணாடி பாட்டில் என்னோட ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், கண்ணாடி பாட்டில் எப்படி இருக்குது? இதோட விலை கூடுதல் இருந்தது. நமக்கு இது பார்க்க சிம்பிளாகவும் அழகாகவும் நல்லா காமனாக இருந்தது. அதனால் 3 பாட்டில் எடுத்துகிட்டு இது நல்லா கழுவி நம்ம கரகரன்னு தேய்ச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். சரிங்களா? நீங்கள் என்றைக்கு வீட்டுக்கு வரீங்க, கண்ணாடி பாட்டில் உங்களுக்கு தண்ணி தருவேன். ஓகே.
இவ்வளவும் வாங்கின உடனே நெஞ்சு வந்து பட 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 படன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டு. ஏன்னு கேளுங்க, 2000 ரூபா தான் கையில் இருக்குது. பில்லு எவ்வளோ ஆகுமோ சாமின்னு பயந்து ஓடி போய் பில்லை பட பட படன்னு போட்டு வெளியே ஓடி வந்துட்டேன். பார்த்தா 1500 தான் ஆச்சு. பின்ன ஒன்று மெயினாக நமக்கு நிறைய பொருள் தேவைப்பட்டது. கடுகு, ஜீரகம், பருப்பு இதெல்லாம் வெளி கடையிலேருந்து வாங்கினேன். காஞ்ச மிளகா, உப்பு, சாமிக்கு பத்தி, கடுகு, அது நொட்டு நொசுக்கு வெளியே வந்து ஒரு 380 ரூபா ஜாமான் வாங்கிட்டு வீட்டை பார்த்து ஓடி வந்தாச்சு. என் வீட்டு பேஸ்ட்டை பார்த்தா நீங்களே பயந்துருவீங்க. பேஸ்ட்டு தீர்ந்து 4-5 நாள் ஆகுது. அமுக்கி பிதுக்கி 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 எடுத்து ஒரு சின்ன பேஸ்ட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. 20 ரூபா தான். வெளியே கடையில் வந்து இவ்வளோ ஜாமான் வாங்கினேன். இப்போ என்னென்ன வாங்கியிருக்கேன், விரித்து வச்சுருக்கேன், எல்லாம் பார்த்துக்கங்க. இப்போவும் 1850 ரூபா. ஓகே, டிமார்ட்டில் நிறைய தடவை நான் பணம் குறைய கொண்டு போயிட்டு மிச்சம் மீதிலாம் அவங்க ஒன்றும் சொல்கிறது நமக்கு அவமானம் இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் டிமார்ட்டு போகிறது ரொம்ப யோசனை பண்ணுவேன். இங்கேனா குறைய குறைய வாங்கிப்பேன்ல. கொஞ்சம் உளுந்து வாங்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கு கொஞ்சம் இட்லிக்கு போட்டு குஷ்பு இட்லி பண்ணி சாப்பிட்லான்னு. உங்கள்கிட்ட பேசி பேசி தொண்டையெல்லாம் வலிக்குது. இப்போ வாங்கிட்டு வந்தால் போதாது, எல்லாம் அடுக்கிக்கணும் பார்த்தீங்களா? ஆவி வேணும், உயிர் வேணும். அதனால் சூடாக ஒரு கப் நிறைய டீ கொண்டாந்துட்டேன். டீயை குடித்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இம்முட்டு சாமான் டப்பாவில் நிறச்சி வைக்கணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு ப்ளாகில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். சரிங்களா? Tata, bye bye, love you. Support பண்ணுங்கள், மறந்துடாதீங்க, கை விட்டுறாதீங்க. உங்களை நம்பி இருக்கேன். பாய், லவ் you.